நண்பர்களே வணக்கம், நான் Prabakaran. தங்கம் ஒரு சவரன் விலை முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, அதாவது நாற்பதாயிரத்துக்கும் குறைவான விலையில் கடும் சரிவை சந்திக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நாற்பதாயிரத்துக்கும் குறைவான விலையில் தங்கம் வாங்க நான் என்ன பண்ணணும்? ஸோ என்ன ரீசனுக்காக இது வந்து நாற்பதாயிரம் நோக்கி வருது? ஸோ அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாகவே கொடுக்கும். இல்லைப்பா நாற்பதாயிரம் வரைக்கெல்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது, ஐம்பதாயிரம் ரூபாய் வருமா, எப்போ வரும், அதற்குரிய காரணம் என்ன, ஐம்பதாயிரத்துக்கும் குறைவான விலையில் நான் வாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளார எழுதா? ஸோ இந்த ஒரு விளக்கத்தையும் கண்டிப்பாகவே இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்கும். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் so one strategy trading concept. So இந்த கான்செப்ட் படி ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி தான் நான் ட்ரேடிங் பண்ணுறேன். Hundred percentage return per month நான் ப்ராஃபிட் புக் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஆக்சுவலாக நான் கற்றுக் கொடுக்குறேன். ஸோ ஆக்சுவலாக வந்து இது ஒரு பெய்ட் ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ இது இதற்குரிய கட்டணம் என்ன? ஸோ ஜாயின் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு மூணு விதமான ஷூரிட்டியும் கொடுப்பேன். ஸோ அந்த மூணு ஷூரிட்டி என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய டெலிகிராம் லிங்க் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணலாம். சரிங்க, சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாக ஒரு தங்கத்தினுடைய மதிப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு ரூபாயோட மதிப்பாக இருக்கட்டும், இல்லை டாலரோட வேல்யூ கூட இருக்கட்டும், ஸோ ஒரு ரெண்டு ஃபேக்டர்ஸை பேஸ் பண்ணி தான் ஆக்சுவலாக அப் அப் அண்ட் டவுன் ஆகும். அது என்னென்ன? டெக்னிக்கல் அண்ட் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். அதாவது ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்னால் என்னென்னா, ஒரு நாட்டோட மைக்ரோ அண்டு மேக்ரோ எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் அந்த தங்கத்தினுடைய மதிப்போ இல்லை அந்த ரூபாயினுடைய மதிப்போ வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன் ஆகும். இது வந்து ஒன்று. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் அனாலிசிஸ். ஸோ டெக்னிக்கல் அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் ப்ளஸ் அந்த நாட்டோட மக்கள் மக்களோட மனநிலையை பொறுத்து ஸோ அப் அண்ட் டவுன் ஆகும். சரிங்களா? ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் நம்மளுக்கு தேவையில்லை, அது வந்து பெரிய சாப்டர், அதை நம்ம விட்டுருவோம். சரி, நான் வந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் தங்கத்தினுடைய விலை வந்து சரி சரிவை சந்திக்கும் அப்படிங்கிறத நான் வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸை பேஸ் பண்ணி தான் ஆக்சுவலாக நான் இது ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு சார்ட்டில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்து நான் டே சார்ட் வச்சுருக்கேன், மந்த்லி சார்ட் நான் வச்சுக்கிறேன். ஆக்சுவலாக ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடியது ஈஸியாக புரியும். ட்ரேடிங் தெரியாத நண்பர்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டு முறை நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். சரியா? சரி, ஓகே. ஸோ இப்போ வந்து பாருங்கள், ஆக்சுவலாக இந்த வேல்யூஸ் இருக்குது பாருங்கள், சைடில் வந்து வேல்யூஸ் இருக்குது இல்லைங்களா? ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லிட்டு இது வந்து ப்ரைஸ் கிடையாது, வேல்யூஸ். அதாவது யூஎஸ் ஸ்பாட் கோல்டு ஸ்பாட் வேல்யூவை நான் எடுத்திருக்கேன் ஆக்சுவலாக. சரிங்களா? ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து ரூபாய் கிடையாது, வேல்யூஸ். சரிங்களா? சரி, இப்போ வந்து ஹை வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஆக்சுவலாக இந்த கேண்டிலோட ஹை தான் வந்து பார்த்திங்கன்னா கோல்டோட அதிகபட்ச விலை. சரிங்களா? ஸோ அது வந்து வந்து சிக்ஸ்டி தௌசண்ட். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்டி தௌசண்ட் அப்படின்னு வச்சுப்போம். ஆக்சுவலாக கோல்டோட உண்மையான முகம் வந்து என்னென்னா எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் ஆக்சுவலாக. ஆனால் என்னுடைய கணிப்பு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்துட்டு ரெண்டு சான்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் வந்துட்டு எண்பதாயிரம் ரூபாய் போகும் ஒன்று. ரெண்டாவது நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்துட்டு எண்பதாயிரம் ரூபாய் போகும். ஸோ உண்மையான முகம் எண்பதாயிரம் ரூபாய் தான், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. பட் எந்த ஒரு வேல்யூவாக இருந்தாலும் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம்னு சொல்லிட்டு அப்லேயே வந்து போயிட்டே இருக்காது. ஸோ ஒரு சின்ன அப் கொடுப்பான், அடுத்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட், அடுத்து ஒரு அப்பு, அடுத்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட். ஸோ அந்த மாதிரி தான் கொடுப்பான். பட் இந்த சார்ட்டில் வந்து பாருங்கள், ஸோ இந்த வேல்யூ தான் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட், இந்த வேல்யூ தான் ஃபிஃப்டி தௌசண்ட். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டு. இதை வந்து சப்போர்ட் ஒன் அப்படின்னு வச்சுப்போம். சரி, முதல் கட்டமாக கோல்டு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் ஒன், அதாவது ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ்க்கு கண்டிப்பாகவே வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ப்ரிடிக்ஷன். சரிங்களா? அப்போ இங்கே வந்தோடனே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக நான் வாங்கணுமானா கண்டிப்பாகவே வாங்க தேவையில்ல. ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் வந்தாக்கா அந்த ஏரியாவிலே வந்து பார்த்திங்கன்னா forty nine to fifty one thousand அந்த மூணாயிரம் ரூபாய் ரேஞ்சஸில் கிட்டத்தட்ட டூ த்ரீ மந்த்ஸ் அங்கே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சரி, இது வந்து முதல் கட்டம். ஸோ கோல்டோட முதல் கட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வரும். சரி, இல்லை அந்த சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணி கீழே வரோம் அப்படின்னாக்கா ஸோ இந்த வேல்யூ இந்த இது வந்து சப்போர்ட் டூ அப்படின்னு வச்சுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய். ஸோ இந்த நாற்பதாயிரம் ரூபாய் சப் அதாவது சப்போர்ட் ஒன்னை பிரேக் பண்ணி சப்போர்ட் டூக்கு வரும்போது நாற்பதாயிரம் ரூபாய் ரேஞ்சஸில் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் இங்கே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஸோ இங்கே வந்து பாருங்கள் மூணு முறை ரீடெஸ்ட் பண்ணியிருக்கான். சரிங்களா? ஸோ ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருந்திருக்கு. அதை உடைக்கிறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டுருக்கு ஆக்சுவலாக. ஸோ இங்கே வந்து பாருங்கள் ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை. ஸோ ஆக்சுவலாக மூணு முறை வந்து பார்த்திங்கன்னா பிரேக் பண்ணி முடியாமல் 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 நான்காவது முறை தான் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் பண்ணி நிறைய வேகமாக மேலே போயிட்டாப்புல. ஸோ அப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்காவான சூப்பரான சப்போர்ட் ஆக்சுவலாக சப்போர்ட் டூ அப்படிங்கிறது. ஸோ இங்கே வந்து ஆகிறதுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய ஒரு கருத்து. சரிங்களா? ஸோ இந்த நாற்பதாயிரம் ரூபாய் வரும்போது நீங்கள் அர்ஜென்ட்டெல்லாம் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. குறைந்தபட்சம் ஆறு மாத காலம் இந்த நாற்பதாயிரம் ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ ஒன்று சப்போர்ட் ஒன் வரைக்கும் வந்துட்டு எயிட்டி தௌசண்ட் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து வாய்ப்பு ஒன்று. வாய்ப்பு ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்துட்டு எண்பதாயிரம் ரூபாய் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போது ஒரு சவரன் ஐம்பதாயிரம் ரூபாய் வர்றதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அடுத்து நாற்பதாயிரம் ரூபாய் வரத்துக்கு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கும். ஸோ என்னுடைய நான் வந்து கோல்டு வாங்குறதா ஒரு பிளான் இருக்கிறதா நான் வச்சுப்போம். நான் வந்து ஒரு பத்து சவரன் நான் வாங்குறேன்பா, கோல்டில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா நான் பிளான் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா பத்து சவரன் வாங்குறதா இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்னா ஐம்பதாயிரம் ரேஞ்சஸில் நான் ஐம்பதாயிரம் வாங்க மாட்டேன், நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உள்ளார வரும்போது ஒரு அஞ்சு சவரன் நான் வாங்கிக்கிறேன்பா.
அப்புறம் அதே போல் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வரும்போது ஒரு அஞ்சு சவரன் வாங்கிப்பேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதாவது எஸ்ஐபி மெத்தடில் நாற்பதாயிரம் ரூபாய்க்கும் குறைவாக தங்கம் வாங்க விரும்பக்கூடிய நண்பர்களே, நீங்கள் வந்து பணத்தை மட்டும் சேகரிச்சுட்டே வாங்க, சேமித்து வச்சுட்டே வாங்க. ஸோ கண்டிப்பாக ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளார நாற்பதாயிரம் ரூபாய் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்படிங்கிறது என்னுடைய ப்ரிடிக்ஷன். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துட்டு எயிட்டி தௌசண்ட் போகலாம், அல்லது நாற்பதாயிரம் ரூபாய் வந்துட்டு எயிட்டி தௌசண்ட் ருபீஸ் போகலாம். ஸோ எயிட்டி தௌசண்ட் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இது எல்லாமே என்னுடைய ப்ரிடிக்ஷன் தான். இது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடலாம். சரிங்களா? ஸோ சரிங்க நண்பர்களே, அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.